இப்போ இந்த மாதிரி murukku உங்களுக்கு வந்து பிகினர்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சாலும் நல்லா வரணும்னா என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த murukku வந்து எவ்வளோ சாஃப்டாக எப்படி நல்ல முருகலாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எண்ணெயும் குடிக்கல பாருங்கள்.
உங்களுக்கும் சூப்பரான நல்ல கிறிஸ்பியா நல்லா ஒரு மாசம் ஆனாலும் சிக்கு வாடை இல்லாம murukku வந்து நல்லா அருமையா இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் இனிய DEEPAVALI நல்வாழ்த்துக்கள். DEEPAVALI வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 700 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 3000க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, murukku, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொடுக்க போறேன். 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த ஆஃபர் நீங்க வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா DEEPAVALIக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான DEEPAVALIயா இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், புழுங்கல் அரிசி. இது வந்து இட்லி அரிசி கிடையாது, சாப்பாட்டு அரிசிலேயே புழுங்கல் அரிசி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த 1 கிலோ அரிசிக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை, 1/4 கிலோ பொட்டுக்கடலையை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். முறுக்குக்கு வந்து புழுங்கல் அரிசியை ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடணும். 6 மணி நேரம் ஊற வச்சீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து murukku வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இப்ப எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இது என்னென்னலாம் போட்டு அரைக்கலான்றத பார்ப்போம். இட்லி மாவுல எந்த பக்குவத்துக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி தாராளமா அரைச்சுக்கோங்க. அது வந்து ஆனா நைஸா இருக்கணும். மாவு வந்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி அரைச்சிங்கன்னா தான் சீக்கிரமா நல்லா அரைப்படும்.
நான் இன்னைக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் இதுல சேர்க்க போறேன். நீங்க வந்து மிளகா, காஞ்ச மிளகாய் சேர்க்கிற மாதிரி இருந்தா 1 கிலோவுக்கு 7 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது வந்து கார மிளகாய், நம்மளோட ரெட் சில்லி பவுடர் நல்லா காரமா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த ஸ்பூன்ல 2 ஸ்பூன் அளவுக்கு 1 கிலோ புழுங்கல் அரிசிக்கு சேர்த்துக்கலாம். 1 2 ஸ்பூன். ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இந்த அளவுக்கு தான் ஸ்பூனு. இதுல 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குவோம். 1 கிலோ அரிசிக்கு நம்ம இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு. வேணும்னா பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நிறைய அப்படியே அரைப்படட்டும். இது ஒரு அரை மணி நேரத்துல நல்லா நைஸா அரைஞ்சிரும். அரைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா மட்டும் லைட்டா நடு நடுவுல தெளிச்சுக்குங்க. இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு, அதாவது அந்த கெட்டி சொல்றேன், அந்த அளவுக்கு நீங்க அரைச்சுக்கோங்க. ஆனா நல்லா நைஸா இருக்கணும். இதுதான் இதோட அளவு. அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எந்த பதத்துல வலிக்கலாம் அப்படிங்கிறத. பாருங்க, மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிருங்க. பாருங்க, இப்படி இருந்ததுனால நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஓமம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது உங்களுக்கு ஓமம் பிடிக்காதுன்னா நீங்க ஜீரகத்தை கூட போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஓமம் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு ஓமம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு murukku வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா டேபிள் ஸ்பூன்ல 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி கையில நல்லா தேய்ச்சி விட்டு போடுங்க. அப்போ நல்லா வாசனையா இருக்கும். தேவையான அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்க, எள்ளு ஓமம் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ பொட்டுக்கடலை மாவு 1/4 கிலோ அளவுக்கு, 1 கிலோ புழுங்கல் அரிசிக்கு 1/4 கிலோ பொட்டுக்கடலை மாவு சரியா இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இது வீட்டில் செஞ்ச வெண்ணெய் தான். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெண்ணெயை லேசாக என்ன பண்ணலாம், நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு லேசாக சூடு பண்ணிக்கலாம்.
இதுலேயே வேணா உங்களுக்கு தேங்காய் பால் கூட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் பால்லாம் எதுவும் ஊற்றலை. இந்த மாதிரி செஞ்சாலே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சுட வச்சு ஊற்றும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே ரொம்ப நேரம் வந்து காய்ச்சிடக்கூடாது. காய்ச்சிட்டிங்கன்னா நெய் மாதிரி ஆயிரும். இந்த வெண்ணெயை ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடலாம். லேசாக தான் சூடாயிருச்சு, அதாவது மெல்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். பாருங்க, நான் கையை வைக்கிறேன் பாருங்க. இப்போ எண்ணெய் காயிற நேரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம், எண்ணெய் காயட்டும். மாவு பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, முள்ளு murukku வேணுனாலும் முள்ளு murukku நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி murukku வச்சு வேணும்னாலும் போட்டுக்கலாம். இது நம்ம பிள்ளைங்க வந்து ஒவ்வொன்றும் ஒன்று கேட்கும் பாருங்க, எது உங்களுக்கு பிடிக்குமோ அது போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து முள்ளு murukku போடுறேன். இந்த மாதிரி வெள்ளை துணியை விரிச்சுக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு தெரியறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மாவை வந்து இந்த மாதிரி தட்டி போடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேய்ச்சி போடலாம். உருண்டையாக உருட்டி போட்டிங்கன்னா வெடிக்கும். இந்த மாதிரி murukku மாதிரி அப்படியே உருட்டி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், தட்டி போடலாம். எப்பயுமே பலகாரம்லாம் செய்யும் போது இந்த மாதிரி இரும்பு கடாய் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூடு நல்லா ஏறும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரே ஈவனாகவே இருக்கும் நமக்கு.
பாருங்க, murukku நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம்,
பாருங்க, இன்னைக்கு வந்து சூப்பரான murukku வந்து நம்ம புழுங்கல் அரிசி பொட்டுக்கடலை மாவு வச்சு நல்லா ஜம்முன்னு செஞ்சுருக்கோம். இந்த முறுக்குக்கு வந்து எண்ணெய் வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ நல்லா வந்திருக்கு சூப்பராக. இந்த murukku வந்து எவ்வளோ சாஃப்டாக எப்படி எப்படி நல்ல முருகலாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கும். எண்ணெயும் குடிக்கல பாருங்க.
இப்போ இந்த மாதிரி murukku உங்களுக்கு வந்து பிகினர்ஸ் கூட ஃபஸ்ட் டைம் செஞ்சாலும் நல்லா வரணும்னா என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாவு வந்து நல்லா ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டு murukku செய்யும் போது ஒவ்வொரு வாட்டி குழாயில் murukku எடுத்து அதாவது மாவு எடுத்து போடும் போது போட்டுட்டு அந்த மாவை வந்து மூடி வச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா மாவு காஞ்சி போயிடும். அதே நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாட்டி மூடி வச்சாலுமே கடைசி ஒரு 10-11வது ஈடுல உங்களுக்கு மாவு கொஞ்சம் இறுகிடுதுமா, எனக்கு கல் மாதிரி இருக்குது புளியறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கலந்து நல்லா ஒரு வாட்டி பிணைஞ்சு விட்டுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் எப்படி வந்து மாவு வந்து புளியும் போது உங்களுக்கு நல்லா வந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்குமே உங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா மாவு ஊற ஊற உங்களுக்கு காஞ்சிட்டே வரும். அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இந்த வருஷம் DEEPAVALIக்கு இந்த முறுக்கை செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. உங்கள் வீட்டு பிள்ளைங்க உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் முள்ளு murukku செஞ்சு கொடுக்காதீங்க. இந்த மாவுலேயே நீங்கள் வந்து தேன் குழல்லாம் புளிவோம் இல்லையா, அந்த மாதிரி குழாயை வச்சு புளிங்க. அப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் வாயிலெல்லாம் குத்தாமல் இருக்கும். ஆனால் இந்த முள்ளு முறுக்குக்குன்னே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.